ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வெறுக்க வேண்டியவைகள். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். சங்கீதம் 119வது அதிகாரம் 113வது வசனம். ஹைதராபாத் பட்டணத்தைச் சேர்ந்த பொறியியல் வல்லுநர் சீனிவாஸ் குச்சி போட்லா என்பவர் அமெரிக்க தேசத்தில் பணிபுரிந்து வந்தார். கான்சாஸ் என்ற பட்டணத்திலுள்ள மதுக்கூடத்தில் அவரும் அவரது நண்பர் அலோக் என்பவரும் இருந்த சமயத்தில் ஆதாம் பூரின்டன் என்ற வெள்ளைக்காரர் எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறி அவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். அதில் குண்டடிபட்ட சீனிவாஸ் மருத்துவமனையில் இறந்துவிட்டார். இந்த சம்பவம் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி நடைபெற்றது. அமெரிக்காவில் வாழும் வெள்ளைக்காரர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து குடியேறிய மக்கள் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இந்த வெறுப்பு குற்றத்தின் நிமித்தம் துப்பாக்கியில் சுட்ட நபர் கைது செய்யப்பட்டாலும் அமெரிக்காவில் குடியேறி வசித்து வரும் அயல் நாட்டினர் ஒருவித அச்சத்திலும் கலக்கத்திலும் உள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கு வசிக்கும் இந்தியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சில ஆலோசனைகள் கூறப்பட்டன. பொது இடங்களில் எவருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். யாராவது உங்களை சீண்டினால் அவர்களை எதிர்ப்பதை விட்டுவிட்டு உடனடியாக அந்த இடத்தை காலி செய்யுங்கள். பொது இடங்களில் சந்தேகங்களை தவிர்க்க தாய்மொழியில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசுங்கள். தனிமையாக செல்வதை தவிர்க்கவும். கிறிஸ்தவர்களாகிய நாம் உண்மையில் வெறுக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. மனிதர்களை வெறுப்பதற்கு பதில் அவைகளை வெறுத்து விடுவோம். 1. தீமையை வெறுத்துவிடு. கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். சங்கீதம் 17வது அதிகாரம் 10வது வசனம். ஒரு கிறிஸ்தவன் வெறுக்க வேண்டியது சக மனிதர்களை அல்ல. மொழி, நிறம், ஜாதி, மதம் என்ற காரணங்களினால் உலகத்தார் பிறரை வெறுக்கிறார்கள். அதிநிமித்தம் அவர்களுக்கு தீமை செய்கிறார்கள். நாமோ கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுக்க வேண்டும். தீமையை விட்டு விலகி நன்மை செய். சங்கீதம் 34வது அதிகாரம் 14வது வசனம். தீமையை வெறுத்துவிடு, நன்மையை நேசி. 2. பொய்யை வெறுத்துவிடு. பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். சங்கீதம் 119வது அதிகாரம் 163வது வசனம். பொய் மிகவும் மலிவான பாவம் என்று சொல்லலாம். அநேகருடைய வாயில் எதற்கெடுத்தாலும் பொய் வருகிறது. அது கர்த்தருக்கு அருவருப்பானதுதான். எனவே நாமும் பொய்யை அருவருத்து உண்மை பேசுவதை நேசிக்க வேண்டும். சங்கீதம் 119வது அதிகாரம் 128வது வசனம். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 5வது வசனம். மற்றவர்களையும் பொய் பேச தூண்டாமல் அவர்களும் அதை வெறுக்கும்படி உற்சாகப்படுத்த வேண்டும். 3. பொருளாசையை வெறுத்துவிடு.
ஏன் நாம் பொருளாசையை வெறுக்க வேண்டும்? பொருளாசை என்பது விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று வேதத்தில் காண்கின்றோம். எபேசியர் 5வது அதிகாரம் 5வது வசனம். பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 16வது வசனம். பொருளாசைக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 10வது வசனம். எனவே பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். லூக்கா 12வது அதிகாரம் 15வது வசனம். பாவம் செய்ய தூண்டும் பொருளாசையை வெறுத்து விடுவோமாக. இன்றைய வாக்குத்தத்தம்: உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் 119வது அதிகாரம் 165வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.